ஆந்திராலேருந்து வந்த திருமலநாயக் விஜயநகர பேரரசுடைய காலத்தில் வந்த ஜெகவீர பாண்டியன், ஜெகவீரன், ஜெகவீரன் கூட போட்டுக்கிட்டோம், ஜெகவீர நாயுடு, ஜெகவீர நாயக்கர்னு போட்டுக்கலாம். ஆனால் ஜெகவீர பாண்டியன் ஏன் போட்டாருன்னு யாருமே கேட்கலையே. ஒரு tamil சமூகம் பாண்டியன்னு போட்டால் கேள்வி கேட்கிற எல்லோரும் வீர பாண்டியன்னு போட்டது கேள்வி கேட்கலையே. இப்போ நீங்கள் வீரபாண்டிய கட்டபொம்மன் எப்படி படம் எடுக்கலாம், நீங்கள் எங்களுடைய பாண்டிய படத்தை எப்படி போடலாம் அப்படின்னு கேட்டிருந்தா இங்கேயும் கேட்கறதுக்கான நியாயம் இருக்குது, லாஜிக் இருக்குது. நாயக்கர்கள் போட்டுக்கொண்டா இன்னைக்கு நாயக்கர்கள் எத்தனையோ நாயக்கர்கள் தங்களுக்கு பேருக்கு முன்னாடி பாண்டியன்னு பட்டம் போட்டுக்கிறாங்க, அங்கெல்லாம் கேள்வி வரலையே. tamil சமூகம் போட்டால் மட்டும் எப்படி கேள்வி வருது?
அன்பு உறவுகளுக்கு என் பணிவான வணக்கங்கள். நம்மளுடைய இந்த காவல்காரன் P M பாரத் மீடியா அப்படின்ற நம்மளுடைய சேனலை இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாத நம் சொந்தங்கள் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்மளுடைய சொந்தங்கள் எங்கே யார் இருந்தாலும் சரி, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி நீங்கள் ஒரு வேண்டுகோள் வைங்க. ஏன் அப்படின்னா இதில் தான் நமக்கான எல்லா விஷயங்களும் நம்ம இதில் கலந்து பேசிட்டே இருக்கிறோம். தொடர்ந்து இதில் நம்மளுடைய சமுதாயத்துக்காக நான் குரல் கொடுத்துட்டே இருக்கிறேன். அதனால் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படின்றது என்னுடைய பணிவான வேண்டுகோள்.
ஒரு முக்கியமான வீடியோ போட்டேன். கப்பலூரில் இருக்கக்கூடிய சிலை இருபது வருஷமா நம்மளால மீண்டும் அந்த இடத்துல நிறுவ முடியவில்லை அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டேன். அந்த வீடியோ வந்து கண்ணாடியில என் மூஞ்சி இருக்குல்ல, தூ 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 துப்பிக்குது. போன ஆட்சியில ஏதாவது ஊர்ல புதுசா சிலை வச்சிருக்காங்களா? இப்ப கூட ஊடகவியலாளர் நைனா சொன்னாங்க, யாருனாலும் வந்து சிலை வைக்க முடியாது.
நான் சொந்த இடத்துல வைக்கணும்னு சொல்லி சொன்னாங்க. சொந்த இடத்துல நான் டிஎஸ்பி ஆஃபீஸில் மனு கொடுத்தேன் செங்கப்படாது. சொந்தமான இடத்துல இருந்தால் நீங்கள் கொடுங்கன்னு சொன்னாங்க. டிஎஸ்பி ஆஃபீஸில் நான் கொடுத்தேன். நீங்கள் சொந்தமாக இடத்த காட்டுங்க, அதுலேயே பத்துக்கு பத்து இருக்கும், சுற்றி கம்பி கிராஸ் போடணும், அது எந்த ப்ராப்ளம் தான் நீங்க தான் தீர்த்து போகணும். கிராம ஊராட்சியில் நிதி கொடுக்கணும்னு சொன்னாங்க. இது உண்மை.
உண்மைதான் குணசேகரன். நம்ம அட்வொகேட் கண்ணானே வந்து நம்ம கப்பலூர்ல நைனா ஒருத்தர் சொந்தமா இடம் தரேன்னு சொல்லிட்டார். அந்த இடத்த வந்து நம்ம அட்வொகேட்டை கொண்டு போய் பார்த்துட்டு இந்த இடத்துல வைக்கிறது, ஏன்னா அந்த இடத்துலலாம் சென்ட் பதினஞ்சு லட்சம் இருபது லட்சம். அந்த சென்ட்டை ஒரு நைனா வந்து கப்பலூர்ல இருக்கக்கூடிய நைனா நல்லா வச்சுக்கோன்னு கொடுக்குறாரு. அதை எடுத்துட்டு நானும் அட்வொகேட் கண்ணானனும் நடையா நடந்தோம், கலெக்டர் எஸ்பி இருந்தோம். எதையாவது ஒண்ணு சொல்லி இங்க அமைஞ்சிச்சுன்னா பொது, அதாவது சோசியல் ரெஸ்ட்லெஸ்னஸ், பொது மக்களுக்கு பதட்டத்தை ஏற்படுத்தும்னு ஒரு சுத்தல்ல விட்டே இருந்தாங்க. நான் இந்த வீடியோ போட்டதனுடைய தொடர்ச்சி நம்ம குணசேகரன் சொன்னதுனால நான் இந்த விஷயத்துக்குள்ள போனேன். எல்லா முயற்சியும் எடுத்தாச்சுனே. இதுல என்ன நானே இந்த நாம் தமிழர் கட்சி எப்படி நம்மளை வந்து பார்க்குதோ இதே மாதிரி ஒரு சில கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு சில அரசியல்வாதிகளும் பார்க்குறாங்களோ. ஏன்னா கப்பலூருக்கு வந்து மாலை போடாத அரசியல் தலைவர்கள் யாராவது இருக்காங்களா?
நம்ம மன்னர் சிலைக்கு நான் கேட்கிறேன், எந்த அரசியல் கட்சியில இருந்தா வாழ போடாம இருக்காங்களா? எல்லாரும் வந்து போட்டாங்க தானே. இந்த நைனா சொல்றாங்கல்ல, ஏன் நடக்க மாட்டேங்குது? எங்க முடிச்சிருக்கு? இப்ப நான் அதை யோசிப்பேன்ல, முழுமையா இறங்கி வாழ்ந்தாலும் செத்தாலும் நம்ம சமுதாயத்துக்காகன்னு சொல்லி முழுசா அர்ப்பணிச்சு இறங்கணும் அப்படின்னா எங்க முடிச்சிருக்கு அப்படின்னு நான் யோசிப்பேன்ல. அப்ப யோசிக்கிறப்ப அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்க எழுதக்கூடிய வெள்ளை காகிதமா பயன்படுத்துறாங்களே தவிர்த்து நாம நினைச்சதை நாம எழுதக்கூடிய பேனாவா நாம இல்லை. இதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அப்ப என்ன செய்யணும்? நம்மளுடைய இந்த நம்மளுடைய மன்னர் சிலைய ஆங்கிலத்துல ரிவர்ஸ் இன்ஜினியரிங்னு ஒரு வார்த்தை இருக்கு. நான் இனிமேல் சிலை வைக்க சொல்லி உன்னை கேட்க மாட்டேன், நீ ஏன் சிலையை கொண்டு வந்து வைக்கிறதுக்கு நான் என்ன செய்யணும்? நல்லா ஞாபகம் இருக்கு, ரெண்டாயிரத்தி பதினொன்னு பன்னெண்டுல காலைல ஆறு மணிக்கெல்லாம் கப்பலூர்ல இருந்து சுந்தரமூர்த்தனே பிளஸ் ஒரு சில நைனா அவங்கள கூப்பிட்டுட்டு நாங்க எங்க போயிடுவோம், கலெக்டர் ஆஃபீஸ் போயிடுவோம். என்ன காலைல வேணா, ஏன்னா அப்ப கலெக்டர் அப்பதான் ஆறு மணிக்கு கொஞ்சம் வாக்கிங் போயிட்டு ஃப்ரீயா இருக்கும். காலைல வேணா நாங்க எந்திரிச்சு போயிடுவோம். ஐயா இந்த மாதிரி எல்லாமே இருக்கு பாருங்க, என் சிலை இருந்துச்சு, இருக்கிறத தான் வைக்க சொல்லி கேட்கிறோம் அப்படின்னு அங்க போய் முடியும். ஏன்னா இந்திய அரசியலமைப்பு சட்டம் என்ன நமக்கு அனுமதி கொடுக்குதோ அதற்கு உட்பட்டு எந்த விஷயமும் செய்யணும் அப்படின்ற ஒரே காரணத்தினால நம்ம திரும்ப திரும்ப போய் மனு கொடுத்தோமே தவிர்த்து இதை செய்யுங்க அதை செய்யுங்க, ஆமா இடம் இருக்கு, எல்லாரும் வராங்க போறாங்க, என்ன வேணா பண்றாங்க, ஆனா ஒரு இன்ச்சு நகரல, ஒரு இன்ச்சு நகரல மேல. அப்ப அவங்க பெருசா நினைச்சுக்கல. அவங்க நினைச்சா இது ஒரு செகண்ட் விஷயம். ஆமாவா இல்லையா நீங்க சொல்லுங்க. ஒரு அதிகாரத்துல இருக்கிறவங்க இல்லாத இடத்துல சிலை வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும் பட்சத்தில் இவ்வளவு நாளா நாம சொல்லிட்டு இருக்கோமே, அவங்க இருந்த இடத்துலயே திரும்ப சிலைய வைக்கிறதுக்கு கூட நமக்கு மட்டும் இப்படி நடக்குதுன்னு சொல்லி அப்ப நினைச்சேன். வையம்பட்டி பாண்டி, எங்க பாண்டிக்கு ஃபோன் பண்ணி பாண்டியன் ஜென்ரலா பேசுனேன். பாண்டியன் தூக்கமே இல்லை, என்ன சொல்லுங்க, ஒரு நம்ம கப்பலூர் சிலை சாவடி இருக்குல்ல, உள்ள ஒரு மஸ்கிட்டோ நெட்டு, கொசு வலை, ஒரு போர்வை, ஒரு தலாணி எடுத்துட்டு போய் நான் படுத்துடுறேன். சாகும் வரை உண்ணாவிரதம். எழுபதாயிரம் திருமங்கலத்தில் இருக்க நம்மளுடைய வாக்காளர்களும் வரட்டும், விருதுநகர் மாவட்டத்திலிருந்து வரட்டும், பழனியிலிருந்து வரட்டும், கப்பலூர்ல இருக்க மற்ற எல்லாரும் சேர்ந்து யாருக்கெல்லாம் பொருளாதார ரீதியில வலுவா இருக்காங்களோ சேர்ந்து சாகும் வரை உண்ணாவிரதம் இருப்போம். வரட்டும், எல்லா மாவட்டத்திலிருந்து எல்லாரும் கப்பலூர் படையெடுத்து வரட்டும், ஒரு லட்சம் பேர் திரளட்டும்.
நான் சொன்ன ரிவர்ஸ் இன்ஜினியரிங் பிரகாரம் சிலை தன்னால வருமா? தன்னால வெளியே வருமா வராதா? யா இந்த இங்க ஜனநாயக நாட்டுல எது பெரிய விஷயம்? ஓட்டு. நம்ம ஸ்ட்ராங்கா நின்னா நமக்கானது உறுதியா கிடைக்கும். இதை செய்வோம்னே. அதுக்கும் மேல நான் செத்தா செத்துட்டு போறேனே. ஆனா அப்படிலாம் சொல்லாதீங்க என்ன பாண்டியன் சொன்னேன். நான் ஏன் சொல்றேன்னா, ஒரு இருந்த இடத்துல ஒரு சிலையை வைக்கிறதுக்கு நான் முயற்சி பண்ணியும் நம் கப்பலூர்ல இருக்கக்கூடிய எல்லா நைனாமார்களும் இடம் கொடுத்து முயற்சி பண்ணியும் யாருமே எந்த ஒரு சப்போர்ட்டுமே செய்ய மாட்டாங்க, நடக்க மாட்டேங்குதே. இந்த சுதந்திர இந்தியாவில எழுபது வருஷமா நம்ம அரசியல் கட்சிக்கு ஓட்டு போட்டு தானே இருக்கோம், ஓட்டு போடுறோம்ல. நம்ம சமுதாயத்துக்கு யாரு என்ன செஞ்சிருக்கா? அப்படி மதிச்சு செஞ்சிருந்தா வாங்க வாங்க தூக்கி உள்ள வச்சுட்டாங்கன்னா நீங்க எல்லாரும் போய் பேச வேண்டியது கண்ணாண்டியும் அவர் அண்ணன் பாபா இவங்கள்ட்ட தான் போய் நீங்க சொல்லணும். அதாவது நான் என்ன சொல்றேன்னா, இந்த சிலையை பொறுத்த வரைக்கும் நாம எங்க ஒரு ஒரு நம்மள நம்ம நம்மளை புரிஞ்சிருச்சு இல்லையா? எவ்வளவு தூரம் நம்மளை மாற்று, அதாவது பொதுவா கட்சியினர் வந்து எந்த அளவுக்கு வந்து நம்மளை வந்து மதிக்கிறாங்க, இந்த ஒரு விஷயம் போதாதான் உங்களுக்கே சொல்லுங்க, மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, நம்மளை மதிக்கிறாங்களா? கிடையாது. இல்லைன்னா எனக்கு அந்த சிலைகள்லாம் வச்சிருக்கலாம். நிச்சயமா சொல்றேன், வரக்கூடிய காலங்களில் நாம நம்ம சொன்ன எல்லா விஷயத்தையுமே சாகும் வரை நான் சாக தயார். பத்து நாள் பதினஞ்சு நாள் எனக்கு ஆறு மணி நேரத்துக்கு மேல சாப்பிடலன்னா தலை வலிக்குது. டாக்டர்கிட்ட போய் கேட்டேன், ஏன் முந்தி மாதிரி இல்லை, நாற்பது வயசு ஆயிடுச்சுல பிறகு சாப்பிடணும், ஆறு மணி நேரத்துக்கு மேல சாப்பிடலன்னா தலை வலிக்குது. அண்ணே படுப்போம்னே, அங்கேயே படுப்போம், நம்ம இடம் தானே, எல்லாரும் வரட்டும். அன்னைக்கு சுந்தரமூர்த்தினே எப்படி போனை போட்டு எல்லாரும் வாங்க அப்படின்னு கூப்பிட்டாரோ, எல்லா ஊர்ல இருந்து கூப்பிடட்டும், வரட்டும், அந்த இடத்துக்கு எல்லாரும் வரட்டும். அதை நம்ம கப்பலூர் நயனாமார்கள் சம்மதத்தோட செஞ்சு கூட எப்படிப்பட்ட ஒரு சமரசத்துக்கும் போகாம பிடிவாதமா நின்று அந்த சிலையை வச்சே தீர்வோம் அப்படின்றத தீர்மானமா நம்ம நின்னோம்னா நடக்காம போயிருமா நான் கேட்கிறேன். எத்தனை நாளா இதே அரசியல் கட்சிகளுக்கு நம்ம வாக்களிச்சு வாக்களிச்சு நம்மளுடைய பிரச்சனைகள் எதுவுமே தீர்ந்ததா இல்லை. நம்ம சமுதாயத்தின் பிரச்சனைகளை சொல்றேன். நாலு முனை போட்டி, ஐந்து முனை போட்டி, எதுவாக வேணா இருக்கட்டும், முப்பது சதவீத வாக்குன்றது வெற்றியை தீர்மானிக்கிற சக்தியா இல்லையா? நம்ம நிச்சயமா நம்ம வெற்றியை தீர்மானிக்கிற சக்தி. நாலு முனை ஐந்து முனை போட்டியெல்லாம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, முப்பது பர்சன்டேஜ் வாங்குறவனே வெற்றி. அப்படிப்பட்ட ஒரு எழுபதாயிரத்தி ஐநூறு வாக்குகள் உள்ள நம்ம சமுதாயம் இங்க மட்டும் இல்ல, விருதுநகர் போனா ரொம்ப அதிகம். சமயங்கள்ல நான் நினைப்பேன், என்னடா இது என்ன செஞ்சாலும் திரும்ப திரும்ப பூமராங் மாதிரி நமக்கே திரும்ப வருது அப்படின்னு சொல்லி. இதற்கு இடையில இப்ப இங்க வந்திருக்க ஊர்களில் இருக்கக்கூடிய நபர்கள்ட்ட நான் கேட்கிறேன், சொல்றேன். ராஜபாளையம் நம்ம நல்ல சங்கம் அவங்க ஓகே, அது பெருமாள் வந்திருக்காங்க. செங்கப்படியா இருக்கட்டும், கட்டாப்படியா இருக்கட்டும், சொக்கனாப்படியா இருக்கட்டும், கப்பலூரா இருக்கட்டும், புதுப்பட்டி வழக்க புதுப்பட்டியா இருக்கட்டும், உச்சப்பட்டியா இருக்கட்டும், புதுப்பட்டியா இருக்கட்டும், சுப்லாபுரமா இருக்கட்டும், பெருமாள்பட்டியா இருக்கட்டும், செட்டிகுளமா இருக்கட்டும், கற்பனாரா இருக்கட்டும், கரை காரைக்கினியா இருக்கட்டும், கோநாயக்கப்பட்டியா இருக்கட்டும், நான் என்ன கேட்கிறேன்னா, ஊருக்கு ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிங்க. ஊருக்கு ஒரு யூடியூப் சேனல் நான் பயிற்சி கொடுக்குறேன். எப்படி பயிற்சினா, அடோப் பிரீமியம்னு எடிட் பண்ணக்கூடிய ஒரு சாஃப்ட்வேர் இருக்கு. நீங்க போன் இருந்தா செஞ்சிடலாம்ல. எண்ணில் அடங்கா யூடியூப் சேனல் நம்ம சமுதாயத்துக்கு இருக்கும். இதுக்கு மேல கிடையாது. யாருக்கும் நேரம் இல்லை. ஆனா வீட்டுல இருந்து வீடியோ பார்க்கறதுக்கு நேரம் நிறைய இருக்கு. முதல்ல ஊருக்கு ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிங்க. இப்ப நான் இருக்கேன், ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்கேன். நீ வீட்டுக்கு போனோடனே அதுல வந்து ஃபாலோ பண்ணக்கூடிய மக்கள் சப்ஸ்கிரிப்ஷன் ஆங்கிலத்தில் சொல்லுவாங்கல்ல, அதை சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மளுடைய சிங்கப்படையா அதுக்கு ஒரு தனி யூடியூப் சேனல். என்ன அது, பத்து பைசா செலவு இல்லை, நெட்டு தான், டேட்டா தான். வீடியோ எடுங்க, செங்கப்படை கிராமத்தை பத்தி சொல்லுங்க, உங்க ஊர்ல நடக்கிற விசேஷத்தை பத்தி சொல்லுங்க, மன்னர் சிலையை பத்தி சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் செங்கப்படையில என்ன வச்சிருக்காங்க, நம்ம போர்டுல வந்து ஊமைத்துரை நயனாவோட படத்தை சேர்த்திருக்கீங்க. ஆமாதாங்க, ஏன் சேர்த்தீங்க, அவருடைய பெருமை என்ன? இறங்கி அடிங்க. ஐடி விங்கு ஸ்ட்ராங்கா இருந்தா போதும். உட்கார்ந்த இடத்துல இருந்து ஆஸ்திரேலியாவில் இருக்கக்கூடிய நம்ம சமுதாயத்தை சொல்லுவான், ஃபோன் பண்ணி நான் இருக்கேன், நான் அவங்க கூடன்னு சொல்லி சொல்லுவான். அப்படிப்பட்ட உலகத்துல நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். ஒவ்வொரு ஊருக்கும் காம்படிஷன் வைக்கிறேன், அதாவது போட்டி. உனக்கு அதிக நீ வீடியோ போட்டிருக்கியா, உனக்கு அதிக சப்ஸ்கிரைபர்ஸ் வராங்களா, உனக்கு இதா இருக்கா, யாரு சிறந்த திறன்பட யூடியூப் சேனல் நடத்துறீங்களோ அவங்களுக்கான பரிசுகளை கொடுப்போம். நாம இருக்கிறத முதல்ல வெளியே காட்டுவோம், நல்லா பவர்ஃபுல்லா காட்டுவோம். நான் இருக்கேன், எங்கேயாவது ஏதாவது தப்பு நடந்துச்சுன்னா நான் பேசுவேன் அப்படின்னு நீங்க தனித்தனியா ஒரு சேனல் ஆரம்பிங்க. நான் இருக்கேன், இப்படி எடிட்டிங் பண்ணுங்க, இப்படி பண்ணுங்கன்னு சொல்லி ஒரு இடத்துல பொதுவான இடத்துல உட்கார சொல்லி ஒரு நாள் சொல்லி கொடுத்துட்டோம்னா அவங்க அவங்க எடிட்டிங் பண்ணிக்குவாங்க. எவ்வளவு சேனல்கள் இருக்குன்றீங்க, நமக்கு எதிரான சேனல்கள் எவ்வளவு இருக்குன்றீங்க, நம்ம கிட்ட ஒண்ணுமே இல்லையே.